ஹாய் நண்பா நண்பீஸ், ரயில் டிக்கெட் முன்பதிவு விஷயமா ஒரு சில முக்கியமான மாற்றங்கள்லாம் மே 1 இன்னிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அதெல்லாம் என்ன எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்திய railway ஒரு சில முக்கியமான மாற்றங்கள்லாம் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணோம்னா மோஸ்ட் ஆஃப் the passenger பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பயணம் தான் சூஸ் பண்ணுவாங்க. ரயிலில் தான் பார்த்தீங்கன்னா சொகுசாக படுத்துக்கிட்டோ டயர்டே ஆகாமல் போக முடியும். பஸ்லேயோ கார்லேயோ நீங்கள் எதில் ட்ராவல் பண்ணாலும் ஒரு சில டயர்னஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ கோடை விடுமுறை நடத்தினால ரயில் பயணத்தில் மக்கள்லாம் அதிகமாக வந்து போவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் முன்பதிவு விதிகளை நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த பயணிகள் வசதிக்காக எல்லா ரயிலையும் பார்த்தீங்கன்னா முன்பதிவு காலத்தை ஒரே நேரத்துக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. முன்னாடிலாம் வந்து ஒவ்வொரு ரயிலையும் வெவ்வேறு முன்பதிவு காலம் இருந்துச்சு. இனிமேல் அப்படி கிடையாது, ஒரே முன்பதிவு காலம் தான். எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், எந்த ரயிலாக இருந்தாலும் சரி, எல்லா ரயில்களுக்கும் சரியாக 90 நாட்களுக்கு முன்னாடியே டிக்கெட்களை முன்பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தட்கல் மூலமாக கடைசி நேரத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இதில் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. ஏசி கிளாஸுக்கான தட்கல் முன்பதிவு பார்த்தீங்கன்னா காலை 10 மணிக்கும், ஸ்லீப்பர் கிளாஸாக இருந்தால் காலை 11 மணிக்கு முன்பதிவு செய்யலாம் சொல்கிறாங்க. 11 மணி முதல் முன்பதிவு செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு யூசர் ஐடிக்கு ஒரு நாளைக்கு 2 தட்கல் டிக்கெட் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும். அதுக்கப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்க டிக்கெட்களுக்கு முழு பணத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ரயில் புறப்படுறதுக்கு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி டிக்கெட் கேன்சல் பண்ணால் 75% பார்த்தீங்கன்னா பணம் திரும்ப கிடைக்கும். இன்கேஸ் புறப்படுறதுக்கு 24 முதல் 48 மணி நேரத்துக்குள்ள ரத்து செய்தாங்கன்னா உங்களுக்கு 50% பார்த்தீங்கன்னா பணம் திரும்ப கிடைக்கும். 24 ஹவர்ஸ்க்குள்ள ரத்து பண்ணால் எந்த தொகையும் பார்த்தீங்கன்னா திரும்ப கிடைக்காது. இந்த மாற்றங்கள்லாம் மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கு. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.